ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி நான்கு எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவலின் மிளகு அத்தியாயம் எழுபத்தாறு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு மிர்ஜான் கோட்டை. யுத்தம் ஆரம்பித்து விட்டது. மகாராணி சென்னபைரதேவி தொடங்கி வைக்கவில்லை. நேமிநாதன் தான் தொடங்கினானா? தொடங்கினான் என்றால் எப்போது என்று அவனுக்கே தெரியாது. என்றாலும் அடிதடி ஆரம்பமாகி இருக்கிறது. மிர்ஜானுக்கு வெளியே நூறு பேரை கையில் வாளெடுத்து அணிவகுத்து இப்படியும் அப்படியும் கோட்டைக்கு வெளியே பிரதட்சணமாக நடக்க வைத்த போது அந்த கூட்டத்துக்கும் கோட்டைக்குள்ளே வழக்கமான பாதுகாப்புக்காக பணிபுரியும் அரசு காவல் படைக்கும் பெரிதாக வித்தியாசம் எதுவும் தட்டுப்படவில்லை. ஒரே ஒரு விஷயம், காவல் படை வருடக்கணக்காக அணிவகுத்து நடந்த கோட்டைக்கு உள்ளும் வெளியும் சுற்றி மிடுக்காக ஒரு சேர காலடி எடுத்து வைத்து நடப்பது போல் ஒழுங்கான நடையும் கம்பீரமும் நேமிநாதன் அவசர அவசரமாக கூட்டிய கூட்டத்தில் இல்லை. ஏனோ தானோ வென்று மிர்ஜான் கோட்டையை பிரதட்சணமாகவும் இரண்டு கோஷ்டியாக பிரிந்து இளவலம் வடயலமாக சுற்றி சுற்றி வந்தபோது உள்ளே இருந்து ஒரு குதிரை வீரன் கையில் நீல துணியில் ஓரமாக மூன்று வெள்ளை வட்டங்கள் மின்னும் ஜெல்சோப்பா நாட்டு கொடியோடு வந்து நின்று இரு கைகளையும் வட்டச் சுழற்சியில் ஈடுபடுத்தினான். பின்னால் போ, கலைந்து போ என்ற அரசு காவல் படை உத்தரவிடும் சமிஞ்ஞை அது. கோட்டையில் பீரங்கி வேட்டு ஒன்பது முறை முழங்கி யுத்தம் ஆரம்பித்ததாக அடையாளம் காட்டியது. கோட்டை முரசங்கள் அதிர்ந்து ஒலித்தன. எதிரணியின் எக்காளங்கள் அவ்வப்போது ஊதப்பட்டு யுத்த சூழலை உருவாக்க முயற்சி எடுக்கப்பட்டது. நேமிநாதன் படைகளை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். வாய் வார்த்தை தகராறு அடுத்து தொடங்கியது. அது மும்முரமாகி இரண்டு பக்கமும் வாள் பயிற்சி செய்து பழக்கமுடையவர்கள் வானோங்கி முன்னும் பின்னும் ஓடினார்கள். வாள் வீசும்போது மிக அருகில் வந்து தோளிலும் நெற்றியிலும் இரத்த காயம் ஏற்பட்டவர்கள் உடனடியாக இரு தரப்பிலும் அகற்றப்பட்டு முதல் சுற்று மருத்துவ உதவியாக காயத்துக்கு துணிக்கட்டு போடப்பட்டது. காயத்தின் தீவிரத்தை பரிசீலித்து அவர்கள் ஓய்வு தரப்பட்டார்கள் அல்லது திரும்ப போர் நடத்த அனுப்பப்பட்டார்கள். அரசு காவல்படை வீரர்கள் காயமடைந்த போது அவர்கள் உடனடியாக கோட்டைக்குள் கொண்டு போய் சிகிச்சை அளிக்கப்பட்டார்கள். எதிரணி வீரர்கள் கோட்டைக்கு மேற்கே மரங்கள் நிறைந்த நிலப்பகுதியில் கூடாரம் அமைத்து முதல் உதவி தரப்பட்டார்கள். சங்குகள் ஒலிக்க முரசுகள் நிதானமாக முழங்கின.
காவல் படை கோட்டைக்குள் போக உள்ளே இருந்து அடுத்த அலை படையினர் குதிரை வீரர்களாக கோட்டை வாசல் காவலில் ஈடுபட்டார்கள். எதிரணி கோட்டைக்கு அடுத்த வெற்று நிலத்தில் தரையில் குந்தி உட்கார்ந்து தென்னம்பாளை வாழை மட்டைகளை கிழித்து மடித்து உருவாக்கிய தொன்னைகளில் சோறும் வாழைக்கறியும் உண்டார்கள். உணவு ஹொன்னாவரில் நேமிநாதன் ஏற்பாடு செய்தது. நகரத்தில் ரதவீதி மிட்டாய் கடையில் இனிப்பு தயாரிப்பது உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட்டு எதிரணி போர்ப்படைக்கு உணவு தயாரிக்க தளவாடங்களும் அரிசியும் புளியும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் வற்றல் மிளகாயும் பூசணியும் பரங்கியும் வாழைக்காயும் பயன்படுத்தப்பட்டன. அரசு அணி படையினருக்கு கிட்டத்தட்ட இது போன்ற உணவு மிர்ஜான் கோட்டை சமையலறையிலும் அதை ஒட்டிய வெளியிலும் சமைக்கப்பட்டு கோட்டைக்குள் பரிமாறப்பட்டது. அணி அணியாக உண்ண உள்ளே போனார்கள். உண்ண காத்திருக்கிறவர்கள் கோட்டை வாசலில் காவல் தொடர உண்டு வந்தவர்கள் அவர்களிடமிருந்து காவலை கை கொண்டார்கள். அடுத்த சங்கு முழங்குதல், முரசு அதிர்தல், பீரங்கி கோட்டைக்குள் இருந்து ஒன்பது முறை ஒலித்தல், யுத்தம் தொடர்ந்தது. சாயந்தரம் ஆறு மணிக்கு முரசு ஒலித்து நிற்க இரண்டு தரப்பும் இன்றைய போராட்டம் ஓய்ந்து திரும்பின. முதல் நாள் யுத்தம் கோட்டை முற்றுகையாக ஆரம்பித்து நாள் முடிந்த போது அரசு தரப்பில் ஏழு பேருக்கும் எதிரணியில் பதினேழு பேருக்கும் இரத்த காயங்கள் ஏற்பட்டதாக ஒற்றர் படை மகாராணிக்கு தகவல் அறிவித்தது. உயிரிழப்பு இரு தரப்பிலும் இல்லை என்றும் இரு தரப்பிலும் அறிவிப்பு பதிவிட்டிருந்தது. ராத்திரி கோட்டை அரசாங்க மாளிகை மண்டபத்தில் சென்னபைரதேவி தலைமையில் பிரதானிகளும் தளவாய் ஒற்றர் படை தலைவர் ஆகியோரும் கூடி அன்றைய யுத்த நடவடிக்கைகள் ஆய்வு செய்யப்பட்டன. படை அனுப்ப கொஞ்சம் அதிக ஊதிய காசுக்கு அனுப்பி வைக்க போர்த்துகல் அரசு ஒத்துக்கொண்ட சந்தோஷ சமாச்சாரத்தை அரசு தலைமை பிரதிநிதி பெத்ரோ பிரபு அறிவித்து போன சந்தோஷ சமாச்சாரம் பகிரப்பட்டது. அடுத்து வரும் நாட்களில் கை கொள்ள வேண்டிய ராஜதந்திரமாக போர்த்துகல் படைகள் தாமதமானாலும் ஜெருசூப்பா ஊர்காவல், ஹொன்னாவர் பட்கல் ஊர்காவல் படையினர் ஊருக்கு நூறு பேர் ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டனர். வெற்றிமுகமாக அரசு படை விளங்குவதை சென்னா அறிவித்த போது நீண்ட கரகோஷம் நிலைத்தது. போர்த்துகல் படைகள் வருவதை துரிதப்படுத்த அவர்களின் ஒரு பகுதியை கோவாவில் இருக்கும் போர்த்துகல் காவல் படையில் இருந்தும் டையூவிலிருந்தும் டாமனில் இருந்தும் உடனடியாக ஷராவதி நதியில் பயணம் செய்வித்து அனுப்பவும் அவர்களுக்கு இரண்டு மடங்கு ஊதியம் தரப்படும் என்றும் வேண்டும் கடிதத்தை உடனே பெத்ரோ பிரபு மூலம் அனுப்பி வைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. பெத்ரோ இதற்கான உத்தரவை கோவா பிரதிநிதி பிரகான்சாவுக்கு அனுப்பி உடன்பட வைத்ததாக பகிரப்பட்டது. பெத்ரோ பிரபுவும் இந்த ஆலோசனை கூட்டங்களில் பங்கு பெற்றால் அது போர்த்துகல் என்ற நேச அரசின் நடவடிக்கை என வரவேற்கத்தக்கதாகும்.
என்று கூட்டம் அபிப்பிராயம் தெரிவித்தது. அப்பக்கா மகாராணி படை உதவி அனுப்ப இயலாததற்கு வருத்தம் தெரிவித்து லிகிதம் எழுதியது படிக்கப்பட்டது. இன்னொரு முறை தனிப்பட்ட அன்பும் தோழமையும் அடிப்படையாக கொண்டு கடிதம் எழுதுவதாக சென்னா வாக்களித்த போது அப்பக்கா கேரடி பில்கி அரசர்களுக்கு பயந்து படை அனுப்பவில்லை என்று புரிந்தது. நேமிநாதனும் வகுலாபரணனும் நடத்திய ஆய்வுக் கூட்டம் பாதுகாப்பு கருதி ஹொன்னாவிற்கு வெளியே மாநில எல்லைக்கு அப்பால் அவசரமாக ஏற்படுத்தப்பட்ட கூடாரங்களால் அமைந்த போர் அலுவலகத்தில் ராத்திரி நேரத்தில் தீவட்டிகளின் மட்டுப்படுத்தப்பட்ட ஒளியில் நடைபெற்றது. படையினருக்கு பயிற்சியும் அனுபவமும் இல்லாவிட்டாலும் உத்வேகமும் உற்சாகமும் இருப்பதால் வெற்றி முகம் தட்டுப்படுகிறது என்று நேமிநாதன் அறிவிக்க நீண்டு ஒலித்த கரகோஷத்தை தொடர்ந்து மிளகு அரசர் நேமிநாதர் வாழ்க ஜெய விஜயீபவ கோஷங்களை ரோகிணி ஓங்கி சொல்லி கூடியிருந்தவர்களை ஒரு சேர முழங்க வைத்தாள். படையினருக்கு உணவு, முதல்நிலை மருத்துவ உதவி இவற்றை அவள்தான் ஒருங்கிணைத்து வருகிறாள். நிதியை வகுலாபரணனோடு சேர்ந்து நிர்வகித்து தளவாடங்கள் வாங்க, பழுது பார்த்து உடனே திரும்ப பெற என்று பல சிறு சிறு பணிகளை செய்வதில் நேமிநாதனுக்கு உதவியாக அவள் இருப்பாள் என்று அறிவிக்கப்பட்டது. இரண்டாம் நாளும் கோட்டை முற்றுகை தொடர்ந்தது. காவல் படையில் கூடுதல் சேதம் ஏற்பட எதிரணியில் பில்கி மாநில அரசர் திம்மராஜு அனுப்பி வைத்த முதல் நூறு பேர் சேர்ந்து போர் அணியை பலப்படுத்தினார்கள். அனுபவம் வாய்ந்த அந்த வீரர்கள் நேமிநாதனை மகிழ்ச்சி அடைய வைத்தார்கள். பிற்பகல் போரில் முதல் தடவையாக குதிரை ஏறி வந்த ஓர் அரசு காவல்படை வீரரை நோக்கி குறுவாளை வீசி எறிந்தான் எதிரணி வீரன் ஒருவன். அது காவல்படை வீரர் நெஞ்சில் ஆழப்பதிய குதிரையில் இருந்து சரிந்து விழுந்து அவர் உடனடியாக மரணமடைந்தார். அந்த முதல் உயிரிழப்பு யுத்த பூமியில் தொடர்ந்த மௌனத்தை விதைத்திருந்தது. தற்காலிகமாக போர் நடவடிக்கைகளை தன்னிச்சையாக இருதரப்பும் நிறுத்தி வைத்து மௌனமாக நிற்க இறந்த காவலரின் உடல் சேரட் வண்டியில் கோட்டைக்கு உள்ளே எடுத்து போகப்பட பீரங்கி மூன்று முறை முழங்க விட்டு விட்டு முரசு அதிர்ந்தது. இருதரப்பு முரசுகளும் அப்படி துக்கம் கொண்டாட அதற்கு அப்புறம் ஒரு மணி நேரம் பேருக்காக யுத்தம் தொடர்ந்தது. நாள் முடிவில் இருதரப்பிலும் தலா முப்பது பேருக்கு காயம் ஏற்பட்டது. அரசு அணியின் இரவு ஆய்வுக் கூட்டத்தில் சிறு படையணியாக டையோவிலிருந்து போர்த்துகீஸ் இராணுவம் அனுப்பப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டது. நாளை மறுநாள் ஷராவதி நதியில் படகுகள் செலுத்தி அவர்கள் வரும்போது வெற்றி சென்னபைர தேவிக்கு என்று முன்கூட்டியே ஊகிக்கப்பட்டது. இது தவிர தயார் நிலை இரண்டாம் கட்டப்படையில் நூறு பேர் போரிட தயாராக வந்திருப்பதாகவும் நாளை அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் நஞ்சுண்டையா பிரதானி மறுபடியும் பலத்த கரகோஷத்துக்கு இடையே அறிவித்தார்.
போர் தொடங்கி மிர்ஜான் கோட்டை பகுதியில் யுத்தம் நடப்பதால் ஹொன்னாவர் நகருக்கு வெளியிலிருந்து தினம் வரும் காய்கறி, இறைச்சி, மீன், பழங்கள், பால் இவை வந்து சேர முடியாமல் நகரில் தட்டுப்பாடு நிலவுவதாக ஒற்றற்படை அறிக்கை கூட்டத்தில் வாசிக்கப்பட்டது. ஹொன்னாவர் நகர மக்கள், முக்கியமாக முதியவர்கள், இது குறித்து கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாக அந்த அறிக்கை சொல்லியது. போர் எதுக்கு என்று நகரமே கேட்பதாக இவர்கள் மிகைப்படுத்தி சொன்னாலும் தட்டுப்பாடு உண்மைதான் என்றும் அறிக்கை சொல்லியது. ஜெருசோபாவில் கதக் நாட்டிய நிகழ்ச்சி நிறைவுற்று அடுத்த ஹொன்னாவரில் அடுத்த கச்சேரிக்காக அங்கே வந்து கொண்டிருந்த மகத்தான கதக் நாட்டியக்காரி அமி ராஜன் நகருக்குள் நுழைய முடியாமல் முற்றுகையால் திரும்பி போனதற்கு நகரில் பெரும்பான்மையான ஆண்கள் ஆட்சேபம் தெரிவித்தனர் என்று அறிக்கை மேலும் கூறியது. யாருடைய யுத்தம் இது என்று அவர்கள் உரக்க கேட்பதாகவும் அறிக்கை சொல்லியது. சென்னபைரதேவி விஷம் கலந்த உணவை உண்டு சாக கிடப்பதாக ஊரில் பரவிய வதந்தி கூறுவதை பலரும் நம்பியிருப்பதாக தெரிகிறது. சென்ன மகாராணி தன் ஆயுளை முடித்துக்கொள்ள தானே அதை உண்டதாகவும் நேமிநாதன் மனைவியான ரஞ்சனாதேவியால் மறைவாக உணவளிக்கப்பட்டதாகவும் இரண்டு மாதிரி வதந்திகள் பரவியதை அறிக்கை அறிவிக்கிறது. யுத்த காலத்தில் தினம் காலையில் நாட்டு மக்களை சந்தித்து வதந்திகள் பரவாமல் அரசு தரப்பு செய்தியை தானே தர சென்ன மகாராணி முன்வந்ததை அவை உடனடியாக பாதுகாப்பு காரணம் காட்டி தள்ளுபடி செய்தது. நஞ்சுண்டையா அந்த கடமையை நிறைவேற்றுவார். ஜெர்சோப்பா நகரில் வசிப்பிடங்களில் இருந்து தென் கன்னட, ஆந்திர, தமிழ், மலையாள பிரதேசங்களுக்கு மக்கள் குடிபெயர்வது தொடங்கிவிட்டதாக அறிக்கை கூறுகிறது. எனினும் மிர்ஜான் கோட்டைக்கு மிக அருகே அமைந்த ஹொன்னாவரில் அப்படியான நடவடிக்கை ஏதும் தட்டுப்படவில்லை என்றும் அறிக்கை தெரிவிக்கிறது. கோகர்ணம், பட்கல் பகுதிகளில் பதட்டமான வாழ்க்கை தொடர்கிறதாகவும் தெரிவிக்கிறது. ஆட்டப்பாட்டங்களும் கோவில் விழாக்களும் ரத்து செய்யப்பட்டிருக்க அரசு நடவடிக்கை பற்றி செய்தி பகிர்வது மிக அதிகமாகி உள்ளதாக தெரியப்படுத்துகிற அறிக்கை நாளை தொடர்வதாக குறித்து முடிவடைகிறது. எதிரணி போர் நடவடிக்கை ஆய்வு கூட்டத்தில் பில்கி அரசர் திம்மராஜுவும் கலந்து கொண்டதை நேமிநாதனும் வகுலாபரணனும் சிலாகித்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனையும் விவாதிக்கப்பட்டது. வேறு வேறு இடங்கள் சூழலில் இருந்து வரும் எதிரணி படையில் ஒற்றுமை அருகி வருவதை தினசரி அறிக்கை சுட்டி காட்டியது. முக்கியமாக கேரடி படைவீரர்கள் அணியின் தளவாய் ராஜசேகரனின் அதிகாரத்தை மதிக்காமல் தாந்தோன்றியாக செயல்படுவது பலவீனமாக சுட்டி காட்டப்பட்டது.
கூட்டத்துக்கு நாளை வெங்கடப்ப நாயக்கரும் வருகை புரிவார் என்ற செய்தியில் முக்கியத்துவம் அழுத்தமாக வைத்து வகுலாபரணன் பேசினான். காவலர் அணி ஓய்வு வயதை நெருங்கும் வயதான வீரர்களால் அமைந்தது என்றும், எதிரணி முப்பது வயது அதிகபட்சமாகவும் பதினெட்டு குறைந்தபட்சமாகவும் அமைந்த இளைஞர் படை என்றும், இது குறித்தே வெற்றி நிச்சயம் என்றும் வகுலாபரணனால் நம்பிக்கையோடு சொல்லப்பட்டது. மூன்றாம் நாள் காலை தாறுமாறாக எந்த ஒழுங்கும் இல்லாமல் யுத்தம் தொடங்கியது. அரசுக்கு எதிரணி படையில் கேரடி வெங்கடப்ப நாயக்கர் அடுத்த ஈடாக அனுப்பிய ஐம்பது அனுபவம் வாய்ந்த வீரர்களும் சேர எதிரணி பலமும் போர் திறமையும் உடனடியாக அதிகரித்தது. கேரடி படை வீரர்கள் யாருக்கும் அடங்காது கீழ்ப்படியாது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று கையில் அரிவாளை சுழற்றி கொண்டு முன்னேறி ஓடியதை கண்டே அரசு காவல் படையில் ஒரு பகுதி கலவரமாகி ஓடியதை எதிரணி ஆச்சரியத்தோடு கவனித்தது. என்றாலும் சிறிது நேரத்தில் அவர்கள் திரும்ப குழுமி போரை தொடர்ந்து கேரடி வீரர்களை பின்வாங்க வைத்தார்கள். அரசு காவல் படைக்கு நல்ல வேளையாக இருநூற்றி ஐம்பது தயார் நிலை இரண்டாம் கட்ட படையினர் சேர்ந்தது வலிமையை ஏகமாக அதிகரித்திருப்பது பிரத்யட்சமாக தெரிந்தது. கேரடி படையணியும் பில்கி அணியும் முற்றுகையை இன்னும் சக்தியோடு முன்னெடுத்துச் செல்வதை உடனடியாக தடுத்து நிறுத்த தயார் நிலை படை மிகுந்த உழைப்பை ஈந்து போர் தந்திர பிரயோகத்தையும் நடத்தியது. என்றாலும் பதினோரு பேர் அரசு காவல் படையிலும் முப்பத்தேழு பேர் எதிரணியிலும் போர் நடவடிக்கைகளின் போது இறந்து போனார்கள். அறுபத்தேழு எதிரணியினரும் இருபத்தெட்டு அரசு காவல் படை வீரர்களும் அரிவாள், கத்தி, குறுவாள் காயங்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். இரவு நடந்த அரசணியின் போர் நடவடிக்கை ஆய்வுக் கூட்டத்தில் நாளை போர்த்துகீஸ் வீரர்கள் இருபத்தாறு பேருக்கு முன்கூட்டியே வார ஊதியம் மிளகாக தர வேண்டும், அடுத்த வாரம் மற்ற படையினருக்கு ஊதியம் வராக நாணயங்களாக தர வேண்டும் என்பதும், அதற்கான தொகை கருவூலத்தில் இருந்து எடுக்கப்பட்டால் முக்கிய கட்டிட சாலை மராமத்து நடவடிக்கைகள் நின்று போகும் என்றும் பொருளாதார அறிக்கை சென்னபைரதேவி மகாராணி அரசவை கூட்டத்தில் வாசிக்கப்பட்டது. ஊதியத்தை மிளகாக வழங்க மகாராணி ஒத்துக்கொண்டிருக்க கூடாது என்று நஞ்சுண்டையா உட்பட எல்லா பிரதானிகளும் கருத்து சொன்னார்கள். அவசரமான தேவையான ஒரே ஒரு முறை செலவு என்பதால் என் முடிவை மன்னித்து விடுங்கள். செலவுகளை சுருக்குவோம், போரில் வெல்வோம் என்றாள் மிளகுராணி. ஏனோ யாரும் ஏற்று வாங்கி அந்த கோஷத்தை எதிரொலிக்கவில்லை. இன்னும் இரண்டு செய்திகள். வைத்தியநாத் வைத்தியர் சென்னபைரதேவியின் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவாக கருத்து தெரிவித்தார். எதிரணியின் ஆய்வு கூட்டத்தில் ரோகிணி கலந்து கொள்ளவில்லை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.